Hi friends, welcome to Iniya Illam. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சோசியல் அவேர்னஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பக்கத்து மாநிலமான Kerala வில் வந்து Wayanad டில் வந்து 400க்கும் மேலே பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி Help பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அவங்க எப்படி Help பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, Kerala வோட அஃபிஷியல் வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து மணி டொனேஷன் பண்ணலாம். நீங்கள் இண்டிவிஜுவலாகவும் பண்ணலாம், அப்படின்னாலும் குரூப்பாகவும் பண்ணலாம். அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, donation.cmdrf.kerala.gov.in அப்படின்னு போயிட்டீங்கன்னா ஒரு லிங்க் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இண்டிவிஜுவல் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணணும். உங்கள் நேமு, அப்புறம் உங்கள் மொபைல் நம்பர், உங்கள் பேன் நம்பர் எல்லாமே ஃபில் பண்ணணும். ஒன்ஸ் அந்த ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வந்து யூபிஐ ஐடி கேட்கும். ஸோ யூபிஐயில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக உங்கள் யூபிஐ ஐடி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து கியூஆர் ஸ்கேன் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் கியூஆர் ஸ்கேனில் கொடுத்து ஸ்கேன் பண்ணிவிட்டு கூட டேரெக்டாக நீங்கள் டொனேட் பண்ணிக்கலாம்.
ஸோ பர்சனலாக என்னோடய லைஃப்பில் நான் நிறைய அடுத்தடுத்து இழந்திருக்கேன். ஸோ அதோட பெயின் எனக்கு நல்லாவே தெரியும். இங்கே வந்து 2-3 கிராமமே இல்லாமல் போயிருக்கு அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 400க்கும் மேலே பேர் இறந்துருக்காங்க. ஸோ அவங்க உறவினர் இல்லாமல் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். ஸோ நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கான்ட்ரிபியூஷனும் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் கேட்கும் போது எனக்கு கொஞ்சம் மைண்டு அப்செட்டாக இருந்துச்சு. ஸோ என்னோடய கான்ட்ரிபியூஷன் நான் பண்ணேன். ஸோ ஒரு யானை வந்து பாட்டி குடும்பத்தை காப்பாற்றுச்சு. ஒரு செல்வந்தர் வந்து அவரால் முடிஞ்ச நிலத்தை வந்து அவர் வந்து டொனேட் பண்ணார் அப்படின்ற மாதிரி எல்லாருமே டொனேட் பண்ணாங்க. ஸோ என்னோடய கான்ட்ரிபியூஷன் நான் பண்ணேன். நீங்கள் கான்ட்ரிபியூஷன் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ரெசிப்ட் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரெசிப்ட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இது ஏடிசியில் வந்து அக்செப்டபுள் ஆகும். ஸோ உங்களால் முடிஞ்ச டொனேஷன் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.